வெள்ளை கமலத்தில் வீற்றிருக்கும் சரஸ்வதியை வழிபட்டால் கல்வி வளரும்.
வாராயோ ஒரு வாராயோ, ஒரு பதில் கூறாயோ, ஒரு பதில் கூறாயோ, நிலவென பாராயோ, அருள்மழை தாராயோ. வானம் இடிபடவு பூமி பொடிபடவு படவு நடுவில் நின்றாடும் வடிவழகே, கொடிகடாட முடிகடா.
எழுந்து நின்றாடும் வடிவழகே என்று அபிராமியை வேண்டி அபிராமி பட்டர் பாடுவார்.
வானம் இடிபடவு பூமி நடுவில் நின்றாடும் வடிவழகே, கொடிகடாட முடிகடா.
ஏன் பாடுகிறார் என்றால், மன்னர் அவரை கழுமரத்தில் ஏற்றியிருப்பார். அரசவையில் அவர் ஒரு கவிஞர். கவிஞர் பாடல் எழுதும்போதோ இல்லை பாடும்போதோ இன்றைக்கு பௌர்ணமி அப்படின்னு சொல்லிடுறார். ஆனால் அன்னைக்கு உண்மையிலே அமாவாசை. மன்னருக்கும் பயங்கர கோபம் வந்துச்சு. கவிஞரே, இன்றைக்கு அமாவாசை, நீங்கள் பௌர்ணமின்னு சொல்கிறீங்க. பௌர்ணமின்னா நிலா இருக்கும்ல, வரும்ல, அப்போது நிலாவை வர வச்சு காட்டுங்க, நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் இவரை கழுவு மரத்தில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிடுறார். மன்னர் உத்தரவு போடுறார். அப்போ தான் இந்த பாடலை பாடுகிறார் அபிராமி பட்டர். உடனே தேவி அவருக்காக தன் முன்னால் வந்து தன்னுடைய காது அணியை ஒன்றை கழட்டி வீசுகிறார். அது நிலாவாக மாறி ஒளி வீசுகிறது. அதை பார்த்த மன்னர் மகிழ்ச்சியுற்றார். அபிராமி பட்டர் மேல் இருந்த கோபம் நீங்கி அவர் மேல் பக்தி ஏற்பட்டு அவரை விடுவிக்கிறார். தேவி சரஸ்வதியை ஊமை ஒருவன் தனக்கு பேசும் வல்லமையை தரும்படி வேண்டுவான். தேவியும் தருவார்.
ஆடலிலே பாட்டெல்லாம் உனக்காக பாடுகிறேன், என்னாலும் பாடுகிறேன் என் உயிரே.
ஊமையன் பேசுவது மட்டுமல்ல, பாடவே செய்தால் அவனுக்கு சரஸ்வதி மேல் எப்படி ஒரு பக்தி வரும்? அப்படிதான் அவன் பக்தி மேலிட உயிராக நினைத்தான் Devi Saraswati யை. ஒரு ஏழை விவசாயி இருந்தான். மன்னர் அவனுக்கு வரி நிறைய போட்டிருக்கார். நீ நிலம் விளைஞ்சாலும் விளையினாலும் எனக்கு வரி செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறார். அவனால் வரி செலுத்த முடியாது, அதான் டைம் கொடுத்துருக்காரு, அதுக்குள்ளே நீ பண்ணி ஆகணும் அப்படின்னு. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தான். தன் கணவர் படும் துயரத்தை பார்த்த மனைவி தன்னுடைய வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் மகாலட்சுமியின் படத்தின் முன்பு நின்று வேண்டுதல் செய்தாள். இந்த கஷ்டத்தை எப்படியா தாயை போக்கிடுங்க அப்படின்ட்டு.
அவள் தான் சொல்லிட்டு வந்த கொஞ்ச நேரத்தில் அவங்க வீடு ஃபுல்லாக பணமாக இருந்திருக்கு. இது கற்பனை போன்ற நிஜம். ஒரு காலத்தில் குறிப்பிட்ட நாளுக்குள் அரசனுக்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்திவிட்டான் அந்த விவசாயி. ரொம்ப நன்றியுடன் இருந்தான் மகாலட்சுமியிடம். அந்த குடும்பமும் சந்தோஷமாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. மக்கள் திலகத்தை திட்டி எழுதிய பாடல் வைரலாக்கிய மக்கள் திலகம். அது என்ன பாடல்?